ஆனந்துக்கு வந்து என்னென்னா ரொம்ப நாளாக எங்களுக்கு ஆசை பார்த்துருக்கு. என்ன ஆசைன்னா சிக்கன் வாங்கி இப்படி வந்து தோட்டத்தில் வந்து இந்த விரவி வாங்கி பட்டை பிடிச்சி அதில் போட்டு சுட்டு திங்கன்னு ஆசை. ஆ இல்லை எவ்வளோ பெருசு வைக்கியா?
கிடைக்கலாம். தெரியட்டுண்ணே.
சி இல்லை சின்னதாக வையில போலங்க.
கொண்டா இங்கே கொண்டா வச்சு இது கை வெட்டிடும்.
ஆ போதும் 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 போதும்.
நான் நான்
இப்போ சிக்கன் வாங்கி இப்போ முதல்ல கழுவுவோம். நல்லா கழுவிட்டு வந்து நான் நான் கடையில் வச்சு நல்லா கழுவிட்டேன். இருந்தாலும் இங்கே வந்து கழுவணும்.
கடையில் வாங்கும் போது தானே.
கடையில் வாங்கி கழுவிட்டேன்.
ம்
கிறுக்கன்னு அப்படி கொண்டாட முடியல. வெக்க ரொம்ப போதும்பா, வெக்க ரொம்ப அதிகமாக இருக்குது, வெக்க ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆ பயங்கர வெக்க. ஏ அப்பா இப்படி தான் எப்பா குளிர்ச்சியாக இருக்கப்பா. ஆ சரி, சிக்கனை கழுவிடுவோம். கழு கழுவிட்டு ஆனந்து குழிப்பறி
ஆ புளி பிரிக்கணுமா? தண்ணி ஊற்றுவா?
கு குழிப்பறி மனதுக்கு மேலே போட்டுறாத,
தண்ணி ஊற்றுதுக்கா?
சின்ன குழியாக பறிக்கலாம்.
அம்மா ஒரு லிட்டர் தண்ணி வச்சுக்கிட்டு சின்ன புளியை பறிக்க சொன்னீங்கன்னா.
ம் ரைட்டு. இப்போ வந்து
உப்பு மஞ்சத்தூள்
வித்தியாசமாக இருக்குது. இதெல்லாம் செய்யணுன்ட்டு ரொம்ப நாள் ஆசை. இப்போ என்ன பண்ணுன்னா சிக்கன் பொடி.
வெட்டி கிளிங்கண்ணே.
ஆ
வெங்காயம்லாம் வாங்கிட்டு இல்லையா?
வெங்காயம் இருக்குது, சுட்டு திங்க போகிற வெங்காயம் இருக்குல்ல.
சும்மா கடிக்க, சும்மா கடிச்சிக்க.
ஆ இங்கே கடைக்கு பே வெங்காயம் இருக்குது, இங்கே பே வெங்காயம் இருக்குது.
அது நீங்கள் தின்னுங்க.
தின்னு நல்லா வெள்ளையாக இருக்கும் பே வெங்காயம்.
என்ன தேடுறீர்கள்? வாயை வச்சு கடிங்கண்ணே, அப்போ தான் கண்ணில் விழுவும்.
லேசாக வத்தப்பொடி போடணும், லேசாக மஞ்சள் பொடி.
மஞ்சள் பொடி தானே முதல்ல போடுவாங்க இல்லையா?
ம் ரைட்டு, லேசா கரம் மசாலா பொடி போதும்டா. டேய் உப்பு போடும் போதுமா?
போதும் போதும்.
நாங்கள் சுட்டு திங்கன்னு ரொம்ப நாள் ஆசை, அதனால் இன்னைக்கு நடக்க போகுது.
தண்ணி ஊற்றணுமா?
தண்ணியா? ஏன் கிணத்துல தண்ணி போது ஊற்றா ஊற்றியும்? இல்லை நீ லூசா? நீ
தெரியாது உங்களை மாதிரி மேலே
நீ என்ன பிறவி? நீ காலேஜ் படிச்ச நீ எப்படி?
காலேஜில் சிக்கனை சுடுறதுக்கு இல்லாமல் சொல்லி தராங்க.
ஆ தண்ணி ஊற்றுனீங்க வேற தண்ணி ஊற்றுனீங்க இருக்கு.
பொடியாக இருக்குல்ல, அதில் ஊற்றுங்க.
அது இப்போ நம்ம சுட போகிறோம்.
சரி,
சரி, எண்ணெய் ஊற்றுனா கருகாது. ஆ போதும், ரைட்டு. ஒரு வேற என்ன மாஸ்டர் சதானே?
ஆ சரிதாண்ணே, சரிதாண்ணே.
ஆ மாஸ்டர் உங்கள் பாட்டு இருக்கியே.
ஐயா நீங்கள் செய்கிறது தான்ண்ணே கரெக்டு தான்ண்ணே.
சரி, எது கொஞ்சம் போடணுமா?
சரிதாண்ணே, எல்லாம் சரியா பட்டியா? வேற என்ன?
மாஸ்டர் பெரிய பெரிய ஆர்டர் தான் எடுப்பார். இந்த மாதிரி சில்லற ஆர்டர்லாம் எடுக்க மாட்டார்.
அப்போ மா அப்போ காட்டெருமை ரெண்டு வெட்டி தரேன், எடு சொல்கிறியா?
உங்களை போட்டால் சமைச்சிருவோம்.
ஆ இப்போ மாஸ்டர் பெரிய ஆடு தான் எடுப்பாராம்.
அவன் ஏதோ சொல்லுதாம்ண்ணே, நீ இழுத்து விடுதான்.
போதுமா?
Right, super.
ம் போதும்.
ஆ
அப்படியே ஒரு பத்து நிமிஷம்.
ஒரு பத்து நிமிஷம் நாங்கள் ஒரு ஆள் நிற்க. சரி எடு, இங்கே வா. சரி எல்லாம் விரவியாச்சு. இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஊறணும். அதனால் நம்ம வந்து இந்த ஓலையை வச்சு மூடி வைப்போம். அதே மாதிரி தோட்டத்துக்கு வந்து கருத்தரிசி பொங்கி மீன் குழம்பு வச்சு இந்த பட்டையில் அப்படி திங்கணும், சூப்பராக இருக்கும். தண்ணி கழுவு, கட் பண்ணு. நாலு வருது. முன்னாடி வந்து கம்பி பிடிச்சி விடுவாங்க. இப்போ வந்து இதுக்கு வந்து ரெடிமேட் கம்பியே வந்துட்டு. என்ன இது மிஷினா?
மிஷின் மிஷின் இல்லை, கம்பி, ரெடிமேட் கம்பி.
இந்த மோட்ரு எங்கே ஏறி இருக்கு?
மோட்டர் என்ன எரிஞ்சிட்டு இருக்கு.
முட்டா பையில முட்டா பையில ஏன் இப்படி பேசுன்னே பேசுறியே நீ? ஆ என்ன பையன் இப்படி இருக்கா?
போடுங்க.
அவன் அடிக்கடி அப்படிதான் ஆயிருதான்.
இல்லை நீங்கள் அப்பப்போ அப்படி தானே சொல்லுவீங்க.
இல்லை மிஷின் காண இருக்குதே,
மோட்டார் இருந்தால் தான் மிஷினு.
மோட்டார் தான் மிஷினு.
மோட்டார் இருந்தால் மிஷினா?
மாஸ்டர் சொல்லுப்பா, மாஸ்டர் காமிப்பா. ஆ
இவரு தான் ஜிம் மாஸ்டரு, சமையலும் பண்ணுவாப்புல.
ஆ
நான் இல்லை கண்ட்ரோல்.
இப்போ எப்படிப்பா ஆனை சமாளிக்கா? இது வந்து ஈரல் வைப்போம் இல்லை, இப்படி வச்சிடணும்.
ஈரலைங்கண்ணே
இப்படி வச்சுட்டு ஈரல், ஒரே ஈரல், அவனுக்கு பிடிச்ச ஈரல் நான் வச்சாச்சுப்பா. போதுமா?
கீழே விழுந்துடாம.
ஆ ம் போதுமா?
சும்மா கடிக்க தான் செய்யுதுண்ணே.
கொசா நல்லவங்களுக்கு கடிக்காது கொசு.
ம் ம் இவ்வளோ நேரம் உங்கள் வாயில் கடிச்சிது.
நமத்து போனவங்க கடிக்குமோ?
இது
இல்லை நாசமாக போனவங்க கடிக்குமோன்னு இல்லை கேட்க.
யார் ராசா போனவன்? ஆ வச்சாச்சா? இது சுட்டுட்டா சூப்பராக இருக்கும். ஈரல் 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 கிட்டாமா? ஈரல் வச்சாச்சுப்பா, ஈரல் வச்சாச்சுப்பா.
ம்
அந்த வச்சு ஆ ரைட்டு. கீழே விழுமா?
விழாது விழாது விழாது.
விழுமா? இன்னொரு சிக்கனை பூப்புமா உள்ள?
கறி வச்சுன்னா டைட் ஆகிட்டு, கறி வச்சோன்னா டைட் ஆகிட்டு
ஆ இன்னொரு இன்னொரு கறி வைக்கலாம் எனக்கு. என்ன
ம் இடம் இருக்குது, அந்த கேப்லலாம் வைக்கும்.
இந்த இதில் வைக்கலாம்.
வைக்கலாம்ல? ரொம்ப வச்சா வியாபாரம் நினைக்கண்டா.
இப்போ அடுத்த மட்டும் வச்சுக்கிடுவோம்ண்ணே.
ஆ
ஆமாம் ஆமாம், சுற்றி வேகணும்ல.
ஒரு தடவை வச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபக்கம் வைக்கணும்.
சுற்றி வேகணும்ல, வேகாது.
கம்பியும் வளையுது.
நம்ம கம்பியும் இனிமே இனிமே கம்பியும் செய்யணும். சூப்பராக இருக்கா? ஏடா
உள்ள பாருன்னு பார்த்தேன்.
தீயில விளையாடாத.
எப்படி இப்படி சுட்டு திங்கணும். ஏன்னா இப்படி தின்னா வந்து டேஸ்ட்டே வித்தியாசமாக இருக்கும். வெக்க பயங்கரமாக இருக்காடா.
ஆமாம், அதான் அந்த கங்களையே வச்சு அப்படியே சுட்டுவோம். இந்த சைடு வந்தால் இன்னும் கடி.
ஏ சொல்லு, ரொம்ப இருந்துருமோ?
ஆ
பயங்கரமாக வெக்க ஏறும், கைக்குமே வெக்க ஏறும்.
வெக்கே இல்லையே.
வெக்க நீ பிடிச்ச மாதிரி தெரியும். வெக்கே இல்லையா?
ஆ நல்லவங்களுக்கு வெக்க வராதுங்க.
போண்டா கோழி ஒரு பக்கத்து கடை உருண்டுட்டே அலையிற. அங்க போறான் இங்க போறான் மாவட மாட்டேன்.
எப்பா வெக்க அடி.
முதல்ல இது மாதிரி இருக்கான்னு பார்க்கேன். கறிக்கட்டை போட்டு சுற்றணும்.
இன்னும் ஒரு செங்கல் இருந்தால் போதும்.
எட்டு வரேன் அதில் கரெக்டாக பார்த்துறேன்.
என்னதான் இருக்கு சின்னதம்மா?
வேஸ்ட் அப்படி எடுக்காது. எங்களுக்கு முன்ன பின்ன சுட்டது கிடையாது, அதனால் இது முதல் திருப்பு சுடுறோம். அதனால் வந்து யாரும் தப்பாக நினைக்காதீங்க. நல்லா சுடுது பற்றியா பாருங்க. கொண்டு கொண்டு வச்சு ஆடியே பாருங்க.
ஏன்
இது ஒன்று புத்து வைக்கியா?
இதே ஏன் பொறுத்த என்ன பிடிச்சி தரோம்ல?
ம்.
அப்படியே வச்சிங்கன்னா சரிப்பா.
இந்த சுட்டதெல்லாம் சூப்பராக இருக்கானே, முன்னாடி சாப்பிட்ருக்கேன். இல்லை என்னென்னா அந்த அதில் வந்து சுட்டதில் என்னென்னா அதில் உள்ள ஊ அதில் உள்ள நீர் வந்து அதுலேயே வடிஞ்சு அதுலேயே வேகும்.
திருப்பிங்க.
ம்.
பா
எப்படி சூப்பர், எப்படி மனம். ஆ
எரிஞ்ச அதுக்கப்புறம் நான் தரேன். ரொம்ப நேரம் வைக்கணும்ல.
ம். வெக்க, இந்த வெக்கையிலே வேகும்.
கோழிக்கு வலிக்கலண்ணே நீ வைக்க என்னோட
திங்காத அப்போ என்ன, நாங்கள் தின்னுறோம்.
அப்பெல்லாம் விட முடியாது.
கிட்ட உட்காருங்கண்ணே.
ஆ
தோலை கப்புன்னு பிடிச்சிடாம எடுத்துருப்போங்க.
இந்த வெக்க, இந்த வெக்கையில தான் வேவுறது என்ன, வெக்கையிலே வந்துடும்.
அம்மா நம்ம கை வைக்க ஆகாது அந்த கம்பி
சூப்பராக வந்துருக்கு நினைக்கிறேன்.
வந்துட்டு இந்த கலர்ல வந்துட்டுல.
ஆமாம்.
ஆ அது கம்பி லாஸ்ட்டாக ஒரு முத்தம் கொடுங்கண்ணே. சிக்கன்
நான் நான் கம்பி நான் முத்தம் கொடுக்கேன். என்னது நீ நாக்கை வச்சு நக்கு ஏன்ட்டு.
இப்படி பொரியுது பாருங்க.
எப்படி புரியுது பத்தியா? எப்படி இருக்கே?
அங்கே போகிற பைக் சவுண்ட் இங்கே வரைக்கும் கேட்க பாருங்க.
போதும் போதும் போதும். தனியால் தீ வைக்க வேண்டாம்.
சின்ன சின்னதாக வைக்கணும். சின்னது வேலை தானே, சுத்தோட சுத்தோட வைக்கேன்.
தீ வைக்க போயுதுல அவனுக்கு என்னன்னா சீக்கிரம் வேகணும், எடுத்து வாயில போடணும்.
தூக்கி கம்பியோட வாயில வச்சிருவேன். என்ன ஓகே
இங்க வா வந்துட்டு வந்துட்டலா வந்துட்டலா
ஆ
வந்துட்டுப்பா.
நம்மளால இப்போ பச்சைக்கறி கூட சாப்பிட்ருவான் இருக்க வேகத்துக்கு.
ஆமாம், நாங்களாம் பச்சையாக தின்றுவோம். கொண்டா போதுமா?
ம்
பட்டெல்லாம் பிடிக்க தெரியாது, அதெல்லாம் ரொம்ப இது பண்ணாதீங்க. நாங்கள் சும்மா நாங்கள் இது பண்ணுறோம்.
யாராவது கம்பெனியில் எப்படி
பட்டெல்லாம் பிடிக்க சும்மா பையங்க. அப்படி கிளியுதுப்பா.
ம் கொஞ்சம் லேசாக ஹீட் பண்ணால் தெரியாமல் பிடிக்கணும்.
முடிக்கிறதும் முடியலங்க கம்பெனி.
பிடிச்சிட்டியா?
இது சின்னோண்டில் இருக்கு.
சரி நீ போதும். என்ன இந்த பட்டம் சொல்லு. வா இங்கே வாயா, உட்கார் வா. திங்கின்னு திங்கின்னு ஆசைப்படுறேன்.
கம்பியோட சாப்பிட்ருவான்.
இதில் என்னமோ நிற்க பாருங்க. மைக்குட்டி மைக்
பெசாடு சாடுவா சாடுவா, எல்லாம் நிற்கும். அப்போ அதையும் போட்டு வெளியே தட்டா.
இறங்கி தின்னுங்க.
உட்காரு
ஸ்பைசியாக இருக்கும்.
வைங்க கீழே, அது தட்டில் வைங்க, மண்ணாயிரும்.
உட்காரு, பிடி. அங்கே ஒட்டிருண்டா.
உள்ள வத்தப்படியா இருக்கு. ஆளும் சைஸ்
அதுதான்
சாப்பிடு, அப்படியே சாப்பிடு, நல்லதுதான், உடம்பு நல்லது.
லேசாக தண்ணி ஊற்றுங்களா?
இல்லை, அது ஒன்றும் தனி
சுடும். இருங்க, கத்தி எடுத்துருவோம். பேஜ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. எடுத்து மாற்றிருக்கு மாற்றிருக்கு.
சொல்றியா? மாற்றிருக்குன்னு சொல்றியா?
அவன் சொல்லிட்டு இருக்கானே.
இப்படி வந்துட்டுல? ஆ வந்துட்டுல?
வந்துட்டு
ம் சரி, ஓகே. சரி சாடு பாபு.
ஈரல் தான் சூடாக இருக்கு, சூடாக இருக்கு.
மூஞ்ச நல்லா காமி.
வாயில போட்டோன்னா செத்தேன்.
சும்மா சாப்பிட்டு பாருங்க. இது ஊதி ஊதி சாப்பிடு.
விற்கவே முடியல, ஊதி ஊதி முடியல. நல்லா இருக்குண்ணே. ஈரல் சுட்டு சாப்பிட்டா தான் நல்லா இருக்கு.
அது வெந்துட்டு
அப்பா
நல்லாயிருக்கும்.
கொஞ்சம் வாயில் மண்ணெண்ணெய் ஊற்றிட்டு ஊதினீங்கன்னா கப்புன்னு பிடிக்கும்.
சூப்பர்.
அந்த சைடு ஓரமாக ஊறிங்க மிளகா பொடி மூக்கில் ஏறும்.
எது
சைடு ஓரமாக ஊறிங்க மிளகா பொடி மூக்கில் ஏறும்.
இந்த சைடு வருமையா?
ஆமாம், பொடியாக இருக்குல்லண்ணே,
சூப்பராக இருக்குது. நல்லா வெந்துட்டு. ம்
நல்லா வந்துட்டு.
ஓகே இல்லையா? ஈரல் தான் டேஸ்ட்டு.
தின்னு தின்னு ஈரல் தின்னு. சைடு மட்டும் வேகணும், ஓரம் மட்டும் வேகணும்.
ம், இந்த ஓரம் மட்டும் கங்கு விழுந்து கரெக்டாக அந்த கங்கு போட தான் மட்டை விழுந்துமா, கங்கு விழுந்து தான் மட்டையை பிடிச்சிருக்கோம்.
மஸ்ட்.
புகழ மைக்கெல்லாம் பேசிட்டீங்கன்னா.
விங்ஸ்
ம் இந்த இந்த பக்கம் இங்கே அப்படி தெரிஞ்சுல அங்கே பிடிக்காத.
இது செம்மையாக வந்துருக்குல,
இந்த சைடு ஏற்றுனாவது இந்த அப்படி ஏற்றிடும்.
சென்டரை மாட்டிட்டுன்னு நினைக்கிறேன்.
ம் எட்டு இங்கே தானே போகுது. இன்னும் இந்த சைடு ஏற்றிட்டோம்னா அங்கே பிடிச்சிடும்.
இது தண்ணி விட்டுல
ம் வராது.
அந்த சைடு வைக்கல, அந்த எண்டு இருக்குது.
இந்த வீடியோ காண்டி போட்டோம் தீ எரியணுமா?
எப்படி நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து நீ தோட்டத்தில் வந்து சுட்டு எல்லாம் சாப்பிட்டாச்சு. டேஸ்ட்டு அருமையாக இருக்குது. அதுலேயும் எங்கங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா, பிச்சுப்பூ மாதிரி வந்துட்டு இப்படி தான் திங்கணும். இது வந்து உடம்புக்கு கேடு இல்லாத இது வந்துங்க, நல்லா சூப்பராக இருக்குது. இன்றைக்கி ரொம்ப நாளாக திங்கன்னு ஆசைப்பட்டோம். நீ தோட்டத்தில் வந்து இன்றைக்கி வந்து கல் போட்டு தீயை போட்டு சுட்டு திங்க சூப்பராக இருக்குது இன்றைக்கி. ஓகே, இதே மாதிரி நாங்கள் அடுத்தாப்ப வந்து மட்டன் திங்கன்னு ஆசைப்பட்டிருக்கோம். இல்லை
மட்டன் அது பேர் என்ன? செவரொட்டியா?
செவரொட்டியா?
அது என்ன என்ன சொல்லுவீங்க?
கல்லீரல்.
நான் எதை சொன்னாலும் அதுக்கு எதிர்ப்பாக தான் பேசுகிறான்.
வரும்போது நான் சொன்னேன்லாம் அந்த மாதிரி ஒரு நாள் செய்யணும்னு
ஆ, கல்லீரல் செவரொட்டி அதான் வேணும் உனக்கு தானே?
அதான் கேட்டேன்.
கல் செவரொட்டி, ஆட்டு கொட்டை இருக்குது
அவங்க அப்பாட்ட கொடுங்க.
இல்லை, நீ சொல்ல கொட்டையில் இருக்குது. அந்த ரெண்டு கொட்டையும் வந்தாலும் நான் சுட்டு தரேன், அது கீறி வவுந்து சுட்டு தரேன், தின்னு பாரு, அது டேஸ்ட்டே வேறு. குழம்போட இது நல்லாயிருக்கும். ரைட்டு, இதேமாதிரி அடுத்தாப்ப சமைச்சு நாங்கள் வீடியோ போகிறோம் பாருங்கள். அடுத்தாப்ப என்ன என்னதுன்னா ஆட்டு கொட்டை சமைக்க போகிறோம். அதுதான் முக்கியமான சமையல் எனக்கு. தேனப்பணம் தின்னாரு, அதேமாதிரி நாங்கள் திங்க வைப்போம். ஓகே.